காவியம் பாடவா காதலே.
அப்போ என்னைய அடிச்சு துரத்துவேன்னு சொல்றீங்களோ?
ஆமா, தேவைப்பட்டா அப்படிதான் செய்வோம். என் பிள்ளைய அடிச்சுதானே துரத்தி இருக்கியே, அப்போ உங்களுக்கு அதுதான் கிடைக்கும். மரியாதையா இங்க இருந்து போயிருங்க. இல்ல என் பிள்ளை எப்படி அடிச்சியலோ அதே மாதிரி என் பிள்ளைய விட்டு அடிக்க விடுவேன். ஆமா, நீங்க அடிக்கும் போது எங்க கை பூ பறிச்சிட்டு இருக்கோம். நான் ஆம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன். எங்க அவனை தொட்டு பாருங்க பாப்போம். அதுக்கு பிறகு அவன் அடி வாங்கியானா இல்ல நீங்கள் வாங்குறீங்களான்னு தெரியும். என்னது, என்னை அடிக்கதான் அப்ப கூட்டிட்டு வந்திருக்கீங்களா? என் பிள்ளைய தான் அடிச்சு அவமானப்படுத்தி துரத்தி இருக்கேன்னு நினைச்சேன். இப்போ வீடு தேடி வந்து எங்களையும் அடிக்கிறதுக்கு வந்திருக்கீங்களா? மரியாதை கெட்டுறேன்னு சொல்லிட்டேன். இங்க பாருங்க, உங்க மரியாதை யாருக்கு வேணும்? நீங்க மரியாதை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னன்னே தெரியாதுன்னு எங்களுக்கும் தெரியும். ஆனா கல்யாணம் பண்ணிட்டு விட்டுட்டு போயிட்டாங்கிற அவ பேரு என் பிள்ளைக்கு வரக்கூடாதுங்கிறதுனால தான் நாங்க கூப்பிடுறதுக்காக வந்திருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா வர சொல்லுங்க. அகிலாண்டாக்கா கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. ரெண்டு பேரும் வாழ வேண்டிய பிள்ளைகளை இப்படி பிரிச்சு வைக்கிறது நல்லது கிடையாது. கொஞ்சம் எடுத்து சொல்லி பிரியங்காவை எங்க கூட அனுப்பி விடுங்க. என்னதான் கோவம் இருந்தாலும் நாங்க வந்து கூப்பிடும் போது இப்படி அனுப்ப மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு வீம்பு பிடிக்காண்டா. அப்புறம் நான் வீம்பு பிடிச்சேன்னா யாராலையும் தாங்க முடியாதுன்னு சொல்லிவிட்டேன். என்ன வீம்பு பிடிப்பீ அப்படி? குளிச்சுதான் பாருங்களேன். உங்க மகனுக்கு என் மகளை விட்டா வேற வழி கிடையாது. அதனாலதான் இப்படி எங்க வீட்டுல வந்து தொங்கிட்டு நிக்கிறிய.
இங்க பாருங்க, யாருங்க வந்து தொங்கிட்டு நிக்கல. கல்யாணம் முடிச்சுட்டேனே, விட்டுட்டு போனா நல்லா இருக்காதுங்க, அதனால தான் கூட வந்திருக்கேன். சும்மா எங்களை அவமானப்படுத்திட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு வேணும்னா அவளை வர சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறதுக்கு தயாரா தான் வந்திருக்கேன். இல்ல உங்களுக்கு என் கூட அவளை அனுப்ப இஷ்டம் இல்லைன்னா நீங்களே வச்சுக்கிடுங்க. இதுக்கு மேல என் வீட்டு பக்கம் யாரும் வந்துடுறாங்க என்னைய குறையும் சொல்லக்கூடாது.
உங்க வீட்டுக்கு நாங்க ஏன் வர போறோம்? இதுக்கு மேல நாங்க அங்க வர மாட்டோம். நீங்க இங்க வராம இருந்தா சரி. அதான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியாச்சுல, டைவர்ஸ் பண்ணிட்டு போக வேண்டியதானே. எதுக்காக இப்ப இங்க வந்து நின்னுட்டு இருக்கீங்க?
மாப்பிள வாங்க மாப்பிள, வீட்டுக்குள்ள வாங்க மாப்பிள.
மாப்பிளைய மாப்பிள வாய மூடுங்க. இவரே நம்மளுக்கு மாப்பிள்ளையும் கிடையாது, இனி நம்ம பிள்ளை அங்க போய் வாழ போறதும் கிடையாது. அவன் பேரை சொல்லி கூப்பிடுங்க.
மாமா, மரியாதைலாம் ரொம்ப நல்லா இருக்கு மாமா. நீங்க சொன்னீங்களே, நீ உங்க மகளை கூப்பிடக்காக வந்தீங்களா, எனக்கு ரொம்ப நல்ல மரியாதை கிடைச்சிருக்கு.
என்னது இவரு சொன்னாரா? ஏங்க நீங்களா சொன்னீங்க? என்ன இதெல்லாம்? உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? நம்ம பிள்ளை இனி அந்த வீட்டுக்கு போக மாட்டான்னு சொன்னனா இல்லையா? நீங்களா போய் அவிய கால்ல விழுந்தீங்களோ? அசிங்கமா இல்ல உங்களுக்கு? நம்ம பிள்ளை ஏன் அவன் அடிச்சிருக்கான்? அவனை நாலு அடி அடிச்சிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். இப்படி அவன் கால்ல போய் விழுந்து பிள்ளைய கூட்டிட்டு போக சொல்லிருக்கீங்களங்க, அசிங்கமா இல்ல உங்களுக்கு?
ராசாத்தி கொஞ்சம் வாயை மூடிட்டு இரு. இது நம்ம பிள்ளையோட வாழ்க்கை.
ஆமா, பெரிய வாழ்க்கை. இந்த குடும்பத்துல போய் அவன் வாழ்றதை விட அவன் நம்ம வீட்லயே சந்தோஷமா இருக்கட்டும். கல்யாணம் முடிச்சிட்டு போய் ஒரு நாள் கூட என் பிள்ளைய சந்தோஷமா பாத்துக்கிட்டே இல்ல. எப்பவுமே அவிய வீட்டுல அவன் நிம்மதியா இருந்ததே கிடையாது. என் பிள்ளை வாழ்க்கைக்காக நான் என் வாழ்க்கையை விட்டு கொடுத்தேன். அப்படி இருந்தா என் பிள்ளை அந்த வீட்டுல வாழ முடியல. இதுக்கு மேல நான் உங்களையும் விட்டு கொடுக்க மாட்டேன். என் பிள்ளைக்கு அந்த வாழ்க்கை வேண்டாம். இப்போ உங்களுக்கு நம்ம பிள்ளை அங்க போய் வாழ்வா, நம்ம அவ கூட போய் சந்தோஷமா இருக்கலாங்கிறத தானே நினப்பு. அதுக்கு தானே இந்த குடும்பத்தை போய் கூப்பிட்டுருக்கியே.
இல்ல ராசாத்தி, நம்ம பிள்ளை பிரியங்கா நல்லபடியா வாழணும்ல.
என் பிள்ளை வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். என் பிள்ளை கழுத்துல தாலியை கட்டுன்னு நான் இவன்ட்ட சொல்லவே இல்லை. அவனா வந்து தாலியை கட்டி கூட்டிட்டு போயிட்டு என் பிள்ளைய ஒரு நாள் கூட சந்தோஷமா வச்சுக்கிறே இல்லை. இவன் கூட எல்லாம் இதுக்கு மேல பிரியங்கா வாழ முடியாது.
ராசாத்தி மரியாதையா பேச, அவர் நம்ம வீட்டு மாப்பிள்ள.
மாப்பிள்ளைய மாப்பிள்ளை அந்த உறவெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி அபி யாரோ நம்ம யாரோ, யாருக்கும் என்னால மரியாதை கொடுக்க முடியாது. மரியாதையா இங்க இருந்து போக சொல்லுங்க. நீங்க தானே வர சொல்லியிருக்கீங்க, போ சொல்லுங்க.
ராசாத்தி பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை கேட்போம், நீ ஏன் எல்லா முடிவும் எடுக்காத. பிரியங்காவை கூப்பிட்டு அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடுவோம். அவளுக்கு அவர் கூட போக இஷ்டம் இல்லைன்னா விட்டுருவோம். இஷ்டம் இருந்தா பிள்ளைய அனுப்பி வைப்போம். ராசாத்தி, நம்ம பிள்ளை வாழ்க்கை தான் நம்மளுக்கு முக்கியம்.
நீங்க பிள்ளையோட வாழ்க்கைக்காக இத பண்ணல, அவ கூட போய் வாழணுங்கிறதுக்காக தான் இப்படி பண்ணிருக்கீங்க.
ராசாத்தி அப்படிலாம் கிடையாது.
அப்படிதான் உங்களை பத்தி எனக்கு தெரியும். என்னால நான் ஏமாத்திக்கிட்டே இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்காதுங்க. நான் இப்போ உஷாராயிட்டேன். பிரியங்காவே போறேன்னு சொன்னாலும் இதுக்கு மேல அந்த வீடு அவளுக்கு வேண்டாம். இவனா அவளுக்கு புருஷனா வேண்டாம். இங்க பாருங்க, நீங்க சொன்னதுனால நாங்க வந்து எங்களுக்கு ரொம்ப நல்ல மரியாதை கிடைச்சிட்டு. அவன் இவனு என் பிள்ளையனோ தெருவுல போடவ மாதிரி உங்க பொண்டாட்டி பேசிட்டு இருக்காவ. நாங்க இந்த நேரம் வரைக்கும் எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப கூட இந்த உறவு வேணும்னு நினைச்சுதான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்க மகளை ஒரு வார்த்தை கூப்பிட்டு கேளுங்க, வராளா இல்லையான்னு. இல்லைன்னா இதை இதோட முடிச்சிட்டு நாங்க கிளம்பியோம். வரதா இருந்தா அவளை மட்டும் கூட்டிட்டு கிளம்பி அவளுக்கு புத்திமதி சொல்லி அனுப்பி விடுங்க. இவ்வளவு சொன்ன பிறகு என் பிள்ளைய கூப்பிட்டுன்னு சொல்றீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லைன்னு தான் அர்த்தம்.
இங்க பாருங்க, கொஞ்சமாவது மரியாதையா பேசுங்க. அப்புறம் உங்களே நான் யாரு என்னன்னு பார்க்க மாட்டேன். மரியாதை கெட்டு பேரும் பாத்துக்கிடுங்க.
மாப்பிள்ள கொஞ்சம் பொறுமையா இருங்க மாப்பிள்ள. நான் பிரியங்காவை கூப்பிடியே.
கூப்பிடுங்க, கூப்பிட்டு டக்கு புக்குன்னு கேளுங்க. ஏங்க?
சும்மா இரு ராசாத்தி, இது பிள்ளையோட வாழ்க்கை. அவ சொல்லட்டும் அவ வாயினால வேண்டான்னு. பிரியங்கா, பிரியங்கா, பிரியங்கா வெளியே வாமா.
ஆ, இத வரேன் டாடி. பிள்ளை வந்தாலும் இத தான் சொல்லுவா. பிள்ளை மனசுல என்ன இருக்குன்னு கூட உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியல.
வரட்டும் ராசாத்தி, கேப்போம்.
என்ன டாடி?
பிரியங்கா, மாப்பிள்ள வந்திருக்காருமா.
இந்தாளா எதுக்கு இப்ப அங்க வந்திருக்காரு? பிரியங்கா உன்னைய கூட்டிட்டு போக வந்திருக்காராமா? என்னது, என்னைய கூட்டிட்டு போக வந்திருக்காரா? என்னைய கூட்டிட்டு போறதுக்கு இவர் யாரு? எதுக்காக இவர் இப்ப இங்க வந்திருக்காரு? இவருக்கு எனக்கு என்ன வரவு இருக்கு?
அந்த வீட்ல இருக்க வரைக்கும் ஒரு நாயை விட கேவலமா என்னை மதிச்சவர் தான் இவரு. ஆமாமா, நாங்க நாயோட கேவலமா மதிச்சோம், நீ மட்டும் எங்களை ரொம்ப நல்லா மதிச்சிட்டா. என் பிள்ளைய புடிச்சேன்னு நீ என்னைக்காவது மதிச்சு நடத்திருக்கியா? இப்ப கூட பாரு, உங்க அம்மையோட மோசமா தான் பேசிக்கிட்டு இருக்கா. இங்க பாருங்க, எதுக்கு என்னைய பேசுறீங்க நீங்க? எங்களெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல. டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியாச்சு. இதுக்கு மேல நீங்க யாரோ நாங்க யாரோ. என் பிள்ளை சொன்னதை கேட்டீங்கல்ல, மரியாதை இங்க இருந்து கிளம்பி போயிட்டே இருங்க. இங்க பாரு புளியங்க, வாங்கிட்ட நாங்க கடைசியா ஒரு வார்த்தை கேட்கோம். நடந்ததெல்லாம் எல்லாரும் மறந்துடுவோம். எங்க வீட்டுக்கு வந்து என் பிள்ளைக்கு ஒரு நல்ல பொண்டாட்டிய வாழு. எங்களுக்கு ஒரு நல்ல மருமவளா இல்லாட்டியும் பரவாயில்ல, நீங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழுங்க, அதுவே எங்களுக்கு போதும். என்ன இப்ப வாரியா இல்லையா? இவர் கூடலாம் என்னால வந்து வாழ முடியாது. இவர் எனக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. கல்யாணம் ஆனதுல இருந்து இவர் எனக்கு பிடிக்கவே இல்லை. வேண்டாம் வெறுப்பாதான் இவர் கூட வாழ்ந்துட்டு இருந்தேன்.
பிரியங்கா அப்படி பேசாதம்மா. மாப்பிள்ளை நல்லவர், அவர் உன்னை தேடி வந்து கூப்பிட வந்திருக்காரு.
நீங்க வாய மூடுங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். பிள்ளை வந்து சொன்னா விட்டுருவேன்னு சொன்னீல்ல, இப்ப எதுக்காக அவளை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? சும்மா இருங்க, அவ முடிவு அவ எடுப்பா. பிரியங்கா, இவ ஒண்ணும் அவியெல்லாம் வந்து கூப்பிட வரல, உங்க அப்பா தான் வர சொல்லியிருக்காவ. மம்மி, யார் வர சொல்லியிருந்தாலும் சரி, இந்த ஆள் கூட போய் நான் வாழ மாட்டேன். கேட்டியலா? என் பிள்ளைக்கே இஷ்டம் இல்ல. தம்பி, உங்களை நம்பி வந்ததுக்கு எங்களுக்கு நல்ல மரியாதை கிடைச்சிட்டு. உங்க மவ எப்படி பேசியா பாருங்க. இவளாம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் ஒரு நாள் திருந்த மாட்டா. உங்க பொண்டாட்டி உங்க மகளை திருந்தவே விடாது. இதுக்கு மேல நீங்களே கேட்டாலும் எங்களுக்கு அவ வேண்டாம். நாங்களே வேண்டாங்கிற நினப்புல தான் இருந்தோம். என் மவன் வேண்டாங்கிற முடிவே எடுத்துட்டான். ஆனா நீங்க கேட்டதுனால தான் இப்போ வந்து நாங்க பேசவே வந்தோம், பேசவும் செஞ்சிட்டோம். பாத்தியெல்லாம் உங்க பொண்டாட்டி உங்க பிள்ளை எப்படி பேசியாவனே எங்களுக்கு ரொம்ப நல்ல மரியாதை கொடுத்துட்டாவ. இதுக்கு மேல பிரியங்காவே திருந்து எங்க வீட்டு வாசல்ல வந்து நின்னாலும் என் மவன் ஏத்துக்கிட மாட்டான். சரட்டு பாபு, உன் மனசுல இருக்கதையும் சொல்லிடுப்பா.
இவன் எனக்கு பொண்டாட்டியா வேண்டாம்னு நான் எப்பவோ முடிவு எடுத்துட்டேன். ஆனா தாலியை கட்டிட்டமே, பெத்தவர் வேற வந்து கெஞ்சுறாருன்னு தான் கூப்பிடக்கு வந்தேன். ஆனா இதுக்கு மேல யார் வந்து கெஞ்சினாலும் இவளை நான் ஏத்துக்கிட மாட்டேன்.
ஆமா, நீ ஏத்துக்கிடலன்னா என் பிள்ளைக்கு வேற வாழ்க்கையே கிடைக்காது பாரு. நல்ல வாழ்க்கையே என் பிள்ளைக்கு நான் அமைச்சு கொடுக்கேன். பாத்துருவோமா என்ன நல்ல வாழ்க்கைய அப்படியே அமைச்சு கொடுக்குறியேன்னு. எவ்வளவு நல்லவன் வந்தாலும் இவ கூட எல்லாம் வாழ்ந்துக்கிடவே முடியாது. எந்த வீட்டிலையும் போய் இவ்வளவு நல்லபடியா வாழ்ந்துக்கிடவும் மாட்டா. நீங்க வேணா பாத்துக்கிட்டே இருங்க. கடைசி வரைக்கும் இவ வாழ வெட்டி உங்க கூட தான் இருக்க போறா. வாய மூடுங்க. என் பிள்ளைக்கு உங்க மகனை விட சூப்பரான ஒரு பையனை நான் கட்டி வைக்கேன். கல்யாணத்துக்கு கூப்பிடியே வந்து நல்லா தின்னுட்டு போங்க. உங்க வீட்டு சோறு எங்களுக்கு எதுக்கு?
இதோட இந்த உறவு முடியட்டும். என் பிள்ளைக்கும் நல்ல பிள்ளையா பார்த்து நான் கட்டி வைக்கேன். உங்களோட முன்னாடி அவனை வாழ தான் போறான். அவ வாழ்றத பார்த்து நீங்களும் வயித்தெரிச்சல் பட தான் போறியே. அன்னைக்கு தெரியும் இப்படி ஒருத்தனை மிஸ் பண்ணிட்டோமேன்னு. சரத் பாபு, இதுக்கு மேல இவன் நம்மளுக்கு வேண்டாயா, வா போவோம்.
நானும் உங்ககிட்ட அதாம்மா சொன்னேன், இதுக்கு மேல இவன் எனக்கு வேண்டாம். நீங்க வற்புறுத்துனதுனால தான் நான் வந்தேன். இதோட இந்த இடத்துல இவளை தலை முழுகிட்டு நான் வீட்டுக்கு போறேன். வாங்க போலாம்.
ராசாத்தி, எதுக்கு இப்படி பண்ணா? நம்ம பிள்ளைதான் சின்ன பிள்ளை, அவளுக்கு விவரம் பத்தாது. உனக்கு என்ன பிரச்சனை? இவ்வளவு நாளா நீ ஒழுங்கா தானே இருந்தா, இப்ப என்னாச்சு ராசாத்தி?
வாய மூடுங்க. கோமா என்னைய மிரட்டி பேசிட்டா நீங்க செஞ்ச தப்பெல்லாம் மறந்துருமா? எதுக்காக அவிய வீட்டுக்கு போனியே? எதுக்காக அவரை இங்க வர சொன்னியே?
பிள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு தான்.
ஆமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு பிள்ளையோட வாழ்க்கை. அந்த வீட்ல நம்ம பிள்ளை என்னைக்கு நிம்மதியா இருந்தா? ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்ல அவன் நிம்மதியா இருந்தது கிடையாது. எனக்கு மட்டும் தான் தெரியும் அவ அங்க எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு. தினம் தினம் என்கிட்ட தான் சொல்லி புலம்புவா. நான் தான் சமாதானப்படுத்தி இன்னைக்கு சரியாரா நாளைக்கு சரியாரா அங்கேயே இருன்னு சொல்லி வச்சிருந்தேன் அவளை. அவன் நம்ம பிள்ளைய அடிச்சு துரத்திருக்கான். இதுக்கு மேல அங்க போய் வாழ சொல்றீங்களோ? நாளைக்கு அவியலே இவளை ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு அவ என்னாலே போயிட்டான்னு சொல்லுவாவ.
ஓய மூடு ராசாத்தி, அவி அப்படிப்பட்டவே கிடையாது.
உங்களுக்கு அவியலை பத்தி ரொம்ப தெரியுமா? எதுக்கு நீங்க அவியலுக்கு சப்போர்ட் பண்றீங்க? அவ அங்க இருக்கிறதுனாலயா?
ரோசாத்தி, நீ அவளை பத்தி பேசாத. நம்ம பிள்ளையோட வாழ்க்கைக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன். மாப்பிள்ள வந்து அவளை கூப்பிட்டுருக்காரு. இந்த மாதிரி நேரத்துல கூட நீ அனுப்பி வைக்க மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஆமா ராசாத்தி, நீ செஞ்சது தப்புதான். ஒரு தடவை நீ அனுப்பி பார்த்திருக்கலாம். மைனி, நீங்களும் இவரு மாதிரியே முட்டாத்தனமா பேசாதங்க. அங்க அனுப்பி வச்சாலும் என் பிள்ளை 4 நாள்ல வீட்ல வந்து நிப்பா. அந்த லட்சணத்துல தான் அந்த குடும்பத்துல உள்ளவிய பாத்துக்கிடுவாவ. என் பிள்ளைக்கு அங்க இருந்தா நிம்மதியே இருக்காது. எங்க கூடயாவது அவ நிம்மதியா இருந்துட்டு போட்டோம்.
ராசாத்தி, பிள்ளைக்கு இப்ப தெரியாது உன் வாழ்க்கை கெட்டு போச்சேன்னு. பின்னாடி ஒரு காலத்துல அவ வருத்தப்படுவா ராசாத்தி. அப்போ நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. மாப்பிள்ளை வீட்டு வாசல்ல வந்து நின்னு கூப்பிட்டுருக்காவ. ஆனா உன்னோட வீண் பிடிவாதத்தினால அவ திரும்பி போயிட்டாவ. நம்ம பிள்ளை வாழ்க்கை கெட்டு போறதுக்கு நீ தான் முழுக்க முழுக்க காரணம்.
ஆமா, அவர் கூட இருந்தா மட்டும் நம்ம பிள்ளை வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். என் பிள்ளைக்கு எப்படி வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். நான் சூப்பரான வாழ்க்கையை அவளுக்கு அமைச்சு கொடுக்கேன். இதுக்கு மேல இதுல தலையிடாதங்க யாரும்.
நான் அவளை பெத்தவ ராசாத்தி, நான் கூடவா தலையிடக்கூடாது?
யாரும் தலையிடாம நானும் எங்க அண்ணனும் பாத்துக்கிட்டேன். இதுக்கு மேல அவியிட்ட போய் பேசினியே, அவியல வர சொன்னியே, மனுஷியா இருக்க மாட்டேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கை அமைச்சு கொடுக்க எனக்கு தெரியும். நீங்க சும்மா இருங்க போதும். பிரியங்கா, உனக்கு அவ வேண்டாமா? உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய நான் அமைச்சு தரேன். ஓகே மாமி.